தர்சன் வந்தாச்சா? தர்சன் சப் ஜூனியர் கேர்ள்ஸ் போட்டி எண் 7. போட்டி எண் 7. சப் ஜூனியர் போட்டி எண் 7 சிவானி. மூன்றாவது இடம். இரண்டாவது இடம் திசா நேந்திரா. திசா நேந்திரா. முதலிடம் சபா ஹாஜிரா.
தெய்வ திருவாளர்கள் சுப்பையன் சூரத்தால் அவர்கள் நினைவாக ஓட்டப்பந்தயம் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிக்கான பரிசுகளை வழங்கிய அருமையண்ணன் செல்வராஜன் பிரேமா அவர்கள் குடும்பத்தாருக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி செல்வனா. அடுத்தபடியாக
போட்டி எண் 8 ஓட்டப்பந்தயம்.
தெற்கு தெரு சமூக துணை செயலாளர் ஆனந்தனன் அவர்கள் பரிசுகளை வழங்குவார். நமது சமூக துணை செயலாளர் ஆனந்தனன் அவர்கள் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்குவார்.
நடந்துட்டு வர்றா.
மூன்றாவது இடம் தரணீஷ்.
ஏ ஆட்டோ
மூன்றாவது இடம் தரணீஷ்.
அப்படியே பிடிச்சிக்கோ. ஏ திட்டு வர்றா தானே. அப்படியே பிடிச்சிக்கண்டா தள்ளுறா. வேற வேற அந்த அண்ணா அடிக்கல.
இரண்டாவது இடம் பவன் தேவராஜ்.
அப்படியே உட்காந்துரு, அப்படியே உட்காந்துரு. ஏ நானும் பிடிச்சிக்கிறேன். ஆடம் ப்ரோட ஆட்டம். என் பிரைஸ் அப்ப நீ ஓடு சரியா? என்ன எனக்கு பிரைஸ் கொடுக்குறப்ப நீ நீ எதுல சுத்துறதுல சுத்துறோம்ல, அது தேர்டு பிரைஸ்.
முதலிடம் ஜே அஜய் சன் ஆஃப் ரவி.
பானை உடைத்தல் போட்டிக்கு தெய்வ திரு பொன்னுசாமி அவர்களின் நினைவாக பரிசுகள் வழங்கிய அருமை அண்ணன் சமூக துணை செயலாளர் ஆனந்தன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போட்டி எண் 9 ஜூனியர் கேர்ள்ஸுக்கான ஓட்டப்பந்தயம். மூன்றாவது இடம் அனு.
இந்த ஓட்ட பந்தயமே வந்துட்டு.
இரண்டாவது இடம் சைந்தவி.
ஏய் ஆட்டாதடா டே.
முதலிடம் அனு சிரசரா.
சீக்கிரமாக மேடைக்கு. நன்றி ஆனந்தண்ணா, நன்றி. அடுத்தபடியாக பரிசுகளை வழங்க சமூக தலைவர் ரகுவீரமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பரிசுகளை வழங்க ரகுவீரமணி அவர்கள் தலைவர், சமூக தலைவர் ரகுவீரமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சம்பா அடி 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 அடி. அத்தே
பாய்ஸ் மூன்றாவது இடம் சூர்யா சங்.
பலரை கைதட்டு, பலரை கைதட்டு.
இரண்டாவது இடம் அஸ்வந்த் செந்தில். ஹலோ, இடம் மிதுவந்த் ஈஸ்வரன்.
நன்றி ரகு. அடுத்தபடியாக நம்மளுடைய லெமன் ஸ்பூன் நிகழ்ச்சிக்கு மோகனன் அவர்களை பரிசளிக்க மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பதான் முடியும்? என் பிரைஸ் எனக்கு வரணும்ல, வீட்டுக்கு வேற போகணும், இல்லைன்னு செருப்படி.
ஜூனியர் கேர்ள்ஸுக்கான லெமன் மூன்றாவது இடம்
பின்ன எனக்கு மட்டும் நீ பிரைஸ் என்னை காய்ச்சி ஊத்துவாங்களா?
ஹலோ அரிஸ்மிதா ஈஸ்வரன்.
உனக்கும் இது பிரைஸ் கொடுப்பாங்களா? எத்தனை என்ன என்ன கேம்
தெய்வ திருவாளர்கள் எம் மணியன் வேதமால் அவர்களின் நினைவாக நன்கொடை வழங்கிய அன்பு தம்பி எம் ராஜேஷ் எழிலரசி குடும்பத்தாருக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முடிஞ்சிருச்சு. சைக்கிள் ரேஸ்.
லெமன் ஸ்பூன் போட்டிகளுக்கு தெய்வ திருவாளர்கள் எம் மணியன் வேதமால் அவர்களின் நினைவாக பரிசுகள் வழங்கிய எம் ராஜேஷ் எழிலரசி குடும்பத்தாருக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது இடம் அமோகா பாஸ்கரன்.
அமோகா.
அமோகா. முதலிடம் நிசா பாத்திமா. நிசா பாத்திமா.
குழந்தைகளுக்கான லெமன் ஸ்பூன் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு.
நன்றி மோகன் அவர்களுக்கு. அடுத்தபடியாக லெமன் ஸ்பூனிற்காக எங்களுடைய சமூக துணைத் தலைவர் நாகராஜ் அவர்கள் குழந்தைகளுக்கு பரிசை வழங்குவார்.
தனுஸ்ரீ பவித்ரா,
லெமன் ஸ்பூன் போட்டிகளுக்கான பரிசுகளை வழங்கிய தெய்வ திருவாளர்கள் எம் மணியன் வேடம்மாள் அவர்களின் நினைவாக பரிசுகள் வழங்கிய எம் ராஜேஷ் எல்லையரசி குடும்பத்தாருக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிரிக்கெட் அடி போடுறா.
விஜயகுமார்,
போட்டோ எடுத்துட்டு இருக்க, ஆடிட்டு இருக்கேன். ஆடி மண்டை உடைச்சிருவேன்.
ஜே அக்ஷரா ரவி,
பிரைஸ். இச்சக்கா போய் குடுக்கா அம்மாக்கா.
அக்ஷரா, பக்சார் நாகமாணிக்கம்,
டேய்
நன்றி சமூக துணைத் தலைவர் அவர்களுக்கு. அடுத்தபடியாக பரிசுகளை வழங்க அன்பு தம்பி ஜெகதீசன் முத்துசாமி அவர்களை மேடை கலைக்கிறோம்.
பின்னாடி திரும்பி பாரு.
பிரகதி ரஞ்சித் குமார், பிரகதி
என் பேர்ல இந்த அக்காக்கு தெரிஞ்சு வச்சிருக்கடா. டேய்
மேகலா, கன்னிப்பன் அவர்களின் பேத்தி.
லக்கி நம்பர் போட்டி தான் நானு. லக்கி நம்பர் போட்டி நானு. வேணாண்டா உர்றா தானே திட்டுறாரு. டே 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 அப்படியே இருந்து நீ தானே
ஆதி
அப்படியே கீழே பாடுறா.
ஆதி.
நன்றி ஜெகதீஷ். அடுத்தபடியாக அடுத்த.